அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்துலேருந்து நூக்கோல் வந்து அறுவடை பண்ணுறோங்க. நூக்கோல் வந்து ஒரு குளிர்கால பயிருங்க. 45 நாள்லேருந்து 60 நாளைக்குள்ளே நம்ம அறுவடை எடுத்துக்கலாங்க. இது வந்து மண்ணுக்கடியில் விளையிறது இல்லைங்க. இது வந்து ஸ்டெம் மூலியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதுங்க. அதனால் இதில் வந்து நம்மளுக்கு பலன்கள் வந்து ரொம்ப அதிகங்க. இப்போ நூக்கோல் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தால் செரிமான பிரச்சனையெல்லாம் சரியாயிடுங்க. ஏன்னா இல்லை ஃபைபர் வந்து அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி கெட்ட கொழுப்பு உடம்புல சேராமல் இருக்குங்க. சரும ஆரோக்கியத்துக்கும் நல்லதுங்க. நம்ம புத்துணர்ச்சியாக இருக்கலாங்க. இதய நோய் வருவதையும் இது தடுக்குதுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு உடம்புல வந்து கேன்சர்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது தடை பண்ணுதுங்க. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து இது மேம்படுத்துங்க. இதில் வந்து இந்த குடல் பகுதியெல்லாம் கூட சுத்தமாக்குங்க. அதனால் நம்ம அடிக்கடி வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாங்க. நன்றிங்க.